கென்யாவில் காதலனால் தீ வைத்து எரிக்கப்பட்ட ஒலிம்பிக் வீராங்கனை பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். கென்யாவில் வசித்து வந்த உகாண்டா தடகள வீராங்கனை ரெபேக்கா செப்டேஜி அவரது காதலனால் தாக்கப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பலத்த காயமடைந்த அவர் உடலில் எழுபத்தி ஐந்து சதவீதம் தீக்காயங்களுடன் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக்கில் தொலைதூர ஓட்டப்பந்தயத்தில் நாற்பத்தி நான்காவது இடத்தை பிடித்த வீராங்கனையான இவர் மேற்கு டிரான்ஸ் நசோயா கவுண்டியில் உள்ள அவரது வீட்டில் காதலனுடன் ஏற்பட்ட தகராறில் தீ வைத்து எரிக்கப்பட்டார். கருத்து வேறுபாடு காரணமாக அவரது காதலன் பெட்ரோலை மேலே ஊற்றி எரித்துள்ளார். இதில் காதலனுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் உகாண்டா தடகள கூட்டமைப்பு தெரிவிக்கையில், குடும்ப வன்முறையால் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்த எங்கள் தடகள வீராங்கனை ரெபேக்கா செப்டேஜி நேற்று அதிகாலை மரணமடைந்ததை அறிவிப்பதில் நாங்கள் மிகுந்த வருத்தமடைகிறோம். கூட்டமைப்பாக இதுபோன்ற செயல்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் அவரது மரணத்தை குடும்பத்தினர் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை என்பதோடு அவர் அனுமதிக்கப்பட்ட எல்டோரெட்டில் உள்ள மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் ஓவல் மெனாஜ் தடகள வீராங்கனையின் அனைத்து உறுப்புகளும் செயலிழந்ததால் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.